Hi hello welcome verse. நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது malliserial தாங்க. malliserial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக வந்து புரிஞ்சு போச்சு. சுடருக்கு இருந்துட்டு நம்ம வந்து இப்போ வந்து உண்மையை வந்து அவசரப்பட்டு வந்து ஏதோ வந்து தப்பு பண்ணிட்டோமோ, இப்போ வந்து நம்ம வந்து பழைய ரேணுக்காவை வந்து நான் வந்து உண்மையாக வந்து எனக்கு வந்து பிரச்சனை வந்து எதுவும் இல்லை, நான் வந்து தெளிவாக வந்து இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வந்து எதுக்காக வந்து உடனே வந்து இப்படி வந்து பண்ணியிருக்கணும். ஸோ இந்த விஷயத்தை வந்து காட்டினதுனால நம்மக்கிட்ட வந்து பழசெல்லாம் வச்சு நோண்டி நிறைய கேள்விகள் வந்து கேட்டு நம்மளை வந்து டார்ச்சர் வந்து பண்ணுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிற சுடருக்கு வந்து பயம் வந்து உண்டாகுதுங்க. அதே மாதிரி வந்து கனவுலையும் வந்து தோணுது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மல்லி வந்து ஏகப்பட்டதாக வந்து கேட்குறாங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து எப்படி இருந்தீங்களோ அதெல்லாம் வந்து சொல்லுங்கள். அதை வச்சு நாம் வந்து நீங்கள் வந்து என்னென்ன பண்ணுவீங்க, உங்களுக்கு வந்து எப்படி எப்படியெல்லாம் வந்து பிடிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்மெல்லாம் ஒன்றா வந்து கேட்டு நம்ம எல்லாருமே வந்து ஒன்றா வந்து இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுலேயே வந்து தெரிய வருது நம்ம மல்லி வந்து ஹாஸ்பிட்டல் வந்து போயிருக்காங்க. அதுக்கப்புறம் போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா டாக்டரை வந்து பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கதிரேசனை வந்து பார்த்துருக்காங்க, நிஷா வந்து பார்த்துருக்காங்க. நம்ம மல்லியும் விஜயுமே வந்து ரெண்டு பேரும் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போயிட்டு வந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துருச்சு. ஸோ தெரிய வந்ததுனால தான் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லிக்கு வந்து சுடருக்கு வந்து பார்த்திங்கன்னா மல்லி வந்து கனவுல வந்து வந்திருக்காங்க. இதனால வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு பிரச்சனை வந்து இருக்குது. ஹாஸ்பிட்டல் வந்து போனவங்களுக்கு வந்து தெளிவாக வந்து சொல்லியிருப்பாங்க. கதிரேசனே வந்து சொல்லியிருப்பார். முதல்ல வந்து விஜய் வந்து சொல்கிறதுக்கு வந்து ஆரம்பிச்சிருப்பார். இப்படி தான் வந்து மல்லி தான் வந்து தள்ளி விட்டா தள்ளி விட்டான்னு சொல்லிட்டு வந்து நீ வந்து கத்திக்கிட்டு இருந்தல்ல நிஷா, இதில் வந்து பாரு மல்லி வந்து கையை கூட வந்து வைக்க கிடையாது, அவளாக தான் வந்து விழுந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி பக்கம் வந்து நம்ம விஜய் வந்து ஆதாரத்தை வந்து காட்டுறாரு. சரி ஓகே, இதெல்லாம் வந்து நம்புறதுக்கு வந்து நான் இல்லை, என் அக்காவை வந்து கொலை பண்ணணுன்னு பார்க்குறேன், அவளை வந்து நான் வந்து எப்படி வந்து நான் வந்து இது நல்லவளை வந்து பார்க்குறது, இதுக்கப்புறம்லாம் வந்து அந்த வீட்டில் வந்து என் அக்கா வந்து இருக்க தேவையில்ல, எங்கள் வீட்டுக்கே வந்து வந்துருங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து வழக்கம் போல் வந்து எப்படி வந்து பேசணுமோ நம்ம நிஷா வந்து அந்த மாதிரி வந்து பேசுகிறாங்க. சரி ஓகே, இவன் எங்கேயாச்சும் வந்து பேசிக்கிட்டு போட்டோம், நம்ம கதிரேசன் கிட்ட வந்து பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரேசன் கிட்ட வந்து போகிறாங்க. ஏதோ வந்து மல்லி நீ பண்ணத்தில் வந்து இன்னொரு நல்ல விஷயம் வந்து நடந்திருக்கு மல்லி அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கதிரேசன் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து என்ஜாய் வந்து பண்ணுறாரு. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா என்னப்பா சொல்கிறீங்க, என்ன நான் வந்து பண்ணதில் என்ன இன்னொரு நல்ல விஷயம் வந்து நடந்திருக்குன்னு சொல்லி சொல்ல வரீங்க, நான் வந்து அவங்கள வந்து தள்ளி கூட வந்து விடலை, அவங்கள தான் வந்து விழுந்துட்டாங்க. ஸோ அதுக்கு வந்து நான் வந்து பொறுப்பு இல்லை, நீங்கள் வந்து என் மேலே வந்து தப்பாக வந்து எதுவும் வந்து நினச்சிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி இருந்துட்டு அவங்களுடைய குறைய நிறைய எல்லாத்தையுமே வந்து கதிரேசன் கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஓ அப்படியெல்லாம் இல்லைம்மா, நான் வந்து நீ வந்து தள்ளி விட்டனால வந்து சொல்ல வரல, இதில் தான் வந்து வீடியோ ஆதாரம் இருக்குல்ல, நான் வந்து பார்த்துட்டேன், அவளாக தான் வந்து விழுந்திருக்கா, ஸோ அவளாக வந்து விழுந்ததில் ஒரு நல்லது வந்து நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கதிரேசன் வந்து சொல்லி சொல்கிறாரு. அப்படி என்ன தான் வந்து நல்லது வந்து நடந்துருச்சு, இவளுக்கு வந்து அடிபட்டிருக்கிறது வந்து தலையில். ஸோ அதனால் வந்து நம்ம மல்லிக்கு வந்து உடனே வந்து ஸ்ட்ரைக் ஆகிடுச்சு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கதிரேசன் வந்து சொல்லி சொல்ல வராரு. இப்போ வந்து பழசாக வந்து ஏதாச்சும் வந்து அடிபட்டிருக்கா அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து டாக்டர் வந்து கேட்டார். ஆமாங்க, அவங்களுக்கு வந்து ஏற்கனவே வந்து மனநிலை வந்து சரியில்லாமல் வந்து இருந்தாங்க, பழசெல்லாம் வந்து மறந்துட்டு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம நிஷா வந்து சொல்லி சொன்னாமா அப்படிங்கிற மாதிரி வந்து கதிரேசன் வந்து சொல்லி சொல்கிறாரு. ஸோ அதெல்லாம் வந்து ரெக்வயர் வந்து ஆகுது அப்படிங்கிற மாதிரி வந்து டாக்டர் வந்து சொல்லி சொன்னார். அவங்களுக்கு வந்து பழசெல்லாம் வந்து திரும்ப திரும்ப வந்து திரும்ப ஞாபகத்துக்கு வந்து வருது அப்படிங்கிற மாதிரி வந்து டாக்டர் வந்து சொல்லியிருக்காருமா அப்படிங்கிறத வந்து விஜய்க்கும் மல்லிக்கும் வந்து சொல்லி சொல்கிறாங்க. என்னங்க என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய்க்கு வந்து ஒரே ஷாக்கு. ரேணுகாவுக்கு வந்து பழசெல்லாம் வந்து ஞாபகம் வந்து வருதா, அப்போது இந்த ரேணுகா வந்து மாறிடுவாளா, என்னுடைய பழைய ரேணுகாவை வந்து எனக்கு வந்து கிடைச்சிட்டாளா அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஷாக்கிங்கு. அப்பப்பப்பா என்ன விஜய் வந்து இவ்வளோ ஆசைப்படுறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லிக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஷாக் ஆகுது. அவ்வளோ வந்து ஆசை வச்சுருந்தாரா ரேணுகா மேலே அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லிக்கு வந்து ஒரே வந்து ஷாக்கு. சரி ஓகே எப்படியாச்சும் வந்து போயிட்டு போட்டோம். ஆனால் நம்ம மல்லிக்கு வந்து அந்த இடத்துல வந்து தெரிய வர்றது நம்ம விஜயும் வந்து சொல்லி சொல்கிறாரு, நீங்கள் எல்லாருமே வந்து ஒன்றா இருக்கணும், நம்ம எல்லாருமே வந்து ஒன்றா இருக்கணும் மல்லி அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லிக்கிட்ட வந்து விஜய் வந்து கேட்டுக்கிறாரு. சரிங்க ஓகேங்க, இப்போ வந்து அவங்களுக்கு வந்து பழசெல்லாம் வந்து ஞாபகம் வந்து வருதில்ல, ஸோ அவங்க வந்து எப்படி வந்து இருந்தாங்க, என்னென்னலாம் வந்து அவங்களுக்கு வந்து ஞாபகம் இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து நான் வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போகிறேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து பழைய ரேணுகாவை வந்து திரும்ப வந்து வரப்போகிறாங்கல்ல, ஸோ அதனால் வந்து நமக்கு வந்து ஒரு பிரச்சனையும் வந்து இல்லை. அவங்க வந்து எப்படியெல்லாம் வந்து லைஃப்பை வந்து என்ஜாய் பண்ணாங்களோ அதெல்லாம் வந்து நான் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கூட வந்து நான் வந்து ஜாலியாக வந்து இருக்கிறதுக்கு வந்து நான் வந்து ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து வாய் வார்த்தையால் வந்து சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இருந்தாலே வந்து பார்த்திங்கன்னா சுடருக்கு வந்து ஒரு ஆபத்து வந்து உண்டாகுது. இதிலே வந்து ஆபத்து வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சு. அவசரப்பட்டுட்டோமோ, நம்ம வந்து தேவையில்லாமல் வந்து உண்மையான ரேணுகாவை வந்து அவளுக்கு எல்லாமே வந்து ஞாபகம் வந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து டாக்டர்கிட்ட வந்து சொல்ல சொன்னது வந்து அவசரப்பட்டுட்டோமோ அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சுடர் வந்து படுத்துக்கிட்டே வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே, நீ அவசரப்பட்டுட்ட, உன்னுடைய இதுவும் வந்து காலமும் வந்து முடிய போகுது, நீ ஒன்றும் கவலைப்படாத, மல்லி வந்து கண்டுபிடிக்கலனாலுமே வந்து கண்டிப்பாக வந்து ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் வந்து கண்டுபிடிச்சிருவாங்க நீ வந்து உண்மையான ரேணுகாவா இல்லையா அப்படிங்கிறத. அதுவும் இல்லாமல் ஏற்கனவே வந்து கொலை பண்ணதை வந்து அவங்க தான், மறுபடியும் வந்து உன்னை கொலை பண்ண ட்ரை பண்ணதும் வந்து அவங்க தான். ஸோ அதுக்காகலாம் நீ வந்து கவலையப்படாத, அவங்க ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க உன்னை வந்து போட்டு தள்ளுறதுக்கு, மல்லியவும் வந்து போட்டு தள்ளுறதுக்கு வந்து பிளானை வந்து போடுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீ ஒன்றும் கவலைப்படாத, வா குணமாயிட்டுன்னு வேறு வந்து சொல்லியிருக்கல, கேள்வி மேலே வந்து கேள்வியாக கேட்டு டார்ச்சர் வந்து பண்ண போகிறாங்க. ரெடியாக இருந்துக்கோ சுடரு, பதில் சொல்கிறதுக்கு பொறுத்திருந்து பார்க்கலாம் இங்கே என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.